வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. ராசி பலனுக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த மாதம் ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், சூரியன், கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மாதம் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாள். அதே நாளில் நமது தேசபிதா காந்தியடிகள் பிறந்த நாள். அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி ஆரம்பமாகி பனிரெண்டில் முடிவடைகிறது. அக்டோபர் பதினெண்டில் ஆயுத பூஜை, பனிரெண்டில் சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி. அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் தீபாவளி பண்டிகை வரவிருக்கிறது. எல்லோருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இன்பமாக புத்தாடை அணிந்து அறுசுவை உணவுகளை உண்டு குறைந்த அளவிலே பட்டாசுகளை வெடித்து இந்த நாட்டின் சுற்றுச்சூழலை காக்க வேண்டுகிறேன். அதே நேரத்தில் உங்கள் பாதுகாப்பையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும் நிலையில் உங்கள் ராசிநாதன் சூரியன் சென்று அமரவிருக்கிறார். புதன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களும் நல்ல நிலையில் அமர்ந்திருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கவிருக்கிறது. பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். இதுவரை முடிக்க முடியாமல் இருந்து வந்த பணிகள் நிறைவடையும். தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவில் முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இணைந்த மாதமாக அக்டோபர் மாதம் அமையவிருக்கிறது. நிதி நிலையை பொறுத்தவரை உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக மட்டுமல்லாது மற்ற வழிகளிலும் வருமானம் வரும். நீங்கள் வீட்டினரின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உங்களுக்கு பழைய முதலீடுகள் மூலமாகவும் வருவாய் வரும். செலவுகள் தேவையானவையாக மட்டுமே இருக்கும் என்பதால் மகிழலாம். வேலை செய்பவர்கள் நல்ல மாதமாக அமையவிருக்கிறது. பணியிடத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை காணவிருக்கிறீர்கள். பணியின் காரணமாக பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலம் உங்கள் நிதிநிலை உயரும். சக ஊழியர்கள் மூலமாக நல்லதை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் தொழில் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. லாபம் அதிகரிக்கும். அதிக நிதியை இந்த மாதம் தொழிலில் போட வேண்டியிருக்கும். பழைய கடன் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். தொழில் சம்பந்தமாக பயணங்களால் லாபம் அடைவீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கசப்புணர்வு குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். குழந்தைகள் உங்களின் சொல்படி கேட்டு உங்களை மகிழ்விப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ஆரோக்கியம் சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் மற்றவர்களின் உடல்நிலை மேம்படும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணும். மாணவர்கள் பாடங்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கும் சிரமப்படக்கூடும். அதிக உழைப்பு, அதிக அக்கறை இருந்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நல்ல புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும் போதாது. நல்ல மதிப்பெண்களை பெற கடின உழைப்பு தேவைப்படும். அரசியல்வாதிகள் வார்த்தை போரில் ஈடுபடலாம். உங்களுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தலாம். கூடுதல் கவனம் செலுத்தி நற்பெயரை எடுக்க முயற்சியுங்கள். கலைஞர்கள் செயல்பாட்டால் நற்பெயர் எடுப்பார்கள். வருமானம் வருகிற போதே அதை நல்ல பயன் தரும் முதலீடுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த மாதம் விசேஷமான நாட்கள் அதிகம் வரவிருக்கின்றன. மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை கொண்டாடி மகிழுங்கள். முடிந்தால் மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துங்கள். இந்த மாதம் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.